ராம்கி சார், தமிழக சட்டமன்ற தேர்தல் உட்பட இந்த SIR எங்கெல்லாம் நடைபெறுதோ இது தேவையான ஒன்று தான். தமிழகத்துக்கும் அஃப்கோர்ஸ் இது தேவையான ஒன்று தான். போலி வாக்காளர்கள் எங்கே கலைஞ்சிருவாங்க, நம்மளோட ஓட் பேங்க் குறைஞ்சிரும், நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு பாதிச்சிரும் அப்படின்னு பயப்படக்கூடிய அரசியல் கட்சிகள் பயப்படுறாங்கன்னு சொல்லி பாக்கி சார் சொல்றாரு. அது பேர் குறிப்பிட விரும்பல எந்தெந்த கட்சின்லாம். உங்களுடைய எதிர்கருத்து?
முதல்ல வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆண்டவன் தீர்ப்பு. அவங்க வந்து SIR நடைமுறைகளை பற்றி செய்யலாம்னு சொன்ன பிறகு அதை வந்து இந்த நடைமுறையை நம்ம வந்து கொஸ்டின் பண்ண முடியாது வேறு.
முடியாது. ம்
அதனால எல்லா மாநிலங்களும் அந்த நடைமுறை ஆரம்பித்து விட்டது. அதில் வேணால் நம்ம முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம், எங்களுக்கு போதுமான அவகாசம் இல்லை, இது எங்களுக்கு வின்டர் சீசன் அதெல்லாம் சொல்லலாம்.
ம் ம்
பட் அது உண்மையிலே அதில் சில நியாயங்கள் இருக்குது.
ம்
election commission முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம்
பட் இங்கே அரசியல் கட்சிகள் இவங்களை எப்படி அணுகுகிறது அப்படிங்கிறதா முக்கியமாக நான் பார்க்குறேன்.
ம்
இருபெரும் திராவிட கட்சிகளும் சரி, அவர்கள் பேசுகிற விஷயம் வந்து எஸ்ஐஆருக்கு குறிப்பாக திமுக வந்து சொல்லும்போது எங்களுக்கு எஸ்ஐஆருக்கு அகேன்ஸ்டாக இருக்கும், SIR நடைமுறையில் எங்களுக்கு ஒப்புதல் இல்லை அப்படிலாம் சொன்னால் கூட களத்தில் ரொம்ப அக்ரெசிவாக ரொம்ப ஆக்டிவாக பணியாற்றி இதற்கான வேலைகளை செய்வது திமுக தான். கண் முன்னால் நான் பார்க்குறேன் திமுக தொண்டர்கள் அதை செய்கிறாங்க.
ம் ம்
எனக்கே இந்த நடைமுறைகள்லாம் வரும்போது இன்னொரு விவாதத்தில் சொல்லும்போது சொன்னேன், இருபெரும் கட்சிகள் இருக்காங்க நம்ம ஊரில், ஒவ்வொரு கட்சியும் ஒன்றரை கோடி தொண்டர்கள் வச்சிருக்காங்க. ஒன்றரை கோடி தொண்டர்களை வச்சு எவ்வளவோ செய்யலாமே, நீங்கள் வாக்காளருக்கு எவ்வளவோ உதவி செய்யலாமே, செய்து ஒரே நாளில் எல்லாத்தையும் செய்யலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லைலாம் சொன்னேன்.
ம் ம்
ஸோ அன்று திமுக வந்து SIR நடைமுறையை பற்றி நிறையா அவங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இன்றைக்கே அவர்களும் களத்தில் தீவிரமாக பணியாற்றுகிறார்கள் ஒரு பக்கம்.
ம்
ரெண்டாவது அண்ணா திமுகவும், அதாவது நீங்க திமுக குறை சொன்னால் கூட அண்ணா திமுக அதை வருவதை எதிர்கொண்டு இன்னைக்கு தாம்பரத்தில் நடந்த அந்த குளறுபடிகள்லாம் வெளிப்படையாக எடப்பாடி அவர்கள் சொன்னார்.
ம்
ஸோ நிறைய விஷயங்கள் அண்ணா திமுகவும் வந்து களத்தில் இறங்கி அவர்களும் வந்து வாக்காளர்கள் தேவையான எல்லா உதவியும் செய்கிறாங்க. இந்த இரு கட்சிகளுமே அவருடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் இந்த நடைமுறைக்கு வெளிப்படையில் வெளி வெளிப்படையாக வந்து நடைமுறை ஆதரிக்க ஆதரிப்பதாக சொல்லனாலும் உள்ளுக்குள்ள அவங்க அதை செய்கிறாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக.
ம் ம்
அதனால தான் இன்னைக்கு அதோட ரிசல்ட் நம்ம பார்க்குறோம்.
ம்
தொண்ணூத்தாறு ஆறு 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 கோடியே பத்தொன்பது லட்சம் ஓடி வாக்காளர்கள் தொண்ணூத்தாறு சதவீதம் டிஸ்ட்ரிபியூட் ஆகி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் நடந்ததுக்கே இந்த தொண்டர்கள் இவங்களை தான் காணும். இந்த அரசியல் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் தான் காணும்.
ம் ம்
டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. நான் எங்க தொகுதியில திமுக தொண்டர்கள் தான் வீடு வீடாக வந்து கொடுத்தாங்க.
ம்
ஸோ அது மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு. அதுல வந்து நீங்க வந்து ஐம்பத்தாறு சதவீதம் கிட்டத்தட்ட மூணு கோடி எழுபத்தெட்டு லட்சம் மோடி வாக்காளர்களுக்கு வந்து திரும்ப வந்து நாங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணோம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். இன்னும் முன்னாடி ஆரம்பிச்சிருந்தா இன்னும் நல்லா செய்திருக்கலாம் அப்படிங்கலாம் தாண்டி நல்ல அச்சீவ்மெண்ட் தான்.
ம்
நான் பார்க்கறது என்னன்னா, இப்போ இந்த தேசிய கட்சிகள் அவங்களுடைய பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. இதை வந்து முழுக்க முழுக்க அரசியலாக கொண்டு போய் ஓட்சோரிங்கிற விஷயத்தை காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தி அவர் முன்வைத்தார்.
ம்
அது அதுக்கப்புறம் அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு அப்புறம் நடைமுறைக்கு அப்புறம் இல்லை இல்லை நாங்கள் நடைமுறையை எதிர்க்கல, இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி இப்படிலாம் சொல்றாங்க.
ராகுல் காந்தி. ம்
அடிப்படையாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க விஷயம் இந்த ஓட்சோரி, இந்த SIR நடைமுறை தொடர்ந்து குறை சொல்லிட்டே இருக்காங்க. அது அரசியல் ரீதியாக உங்களுக்கு பெரிய பலன் அளிக்கல. பீகார் ரிசல்ட்ஸ்ல பார்த்தோம்.
ம்
ஸோ அதை தாண்டி அவங்க நகர்ந்து வரணும். Let's move on, அதை விட்டுட்டு வாங்க.
ம்
ரெண்டாவது இன்னொரு தேசிய கட்சியா பாஜக, அவங்களுக்கு கட்டமைப்புல எந்த பலமும் கிடையாது. என்னென்ன பேச்சு பேசுறாங்க, எப்படி தூய தூய்மை பணியாளர்கள்லாம் எப்படி நீங்க பிஎல்ஓ பிஎல்ஏ நிர்மிக்கலாம் அப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. ஏன் நிற்க கூடாதா?
ம் ம்
இது வந்து தேர்தல் பணிங்கிறத குறுகிய கால பணி. அதுவும் இந்த SIR பணின்னு குறுகிய கால பணி. நீங்க யாரை வேணாலும் வந்து நீங்க வந்து அதை டெம்பரரியா போட்டு ஸ்டாப் பண்ணலாம், அதுல ஒன்றும் இல்லை. இது அப் டு மாநில அரசுடைய முடிவு. அது மாநில தேர்தல் ஆணையம் தான் இந்த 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 SIR நடைமுறையுடைய வெற்றி தோல்வி.
ஆனா ராம்கி சார், அதை நான் கூட படித்தேன். அவங்க அது எந்த அடிப்படையில் கேட்டிருந்தாங்கன்னா, மக்கள்கிட்ட ஆல்ரெடி ஒரு குழப்பம் இருக்கு. ஸோ பயிற்சி கொடுக்கப்பட்ட பிஎல்ஓ வாக்காளர்களை அணுகப்படும் போது அந்த விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்வதோ அந்த நடைமுறைகள் ரொம்ப எளிதாக இருக்கும். ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கு அது என்னன்னே தெரியாது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு அடிப்படை பயிற்சி கூட இல்லை. பயிற்சி இல்லாத ஒருத்தவங்ககிட்ட விண்ணப்பத்தை கொடுத்து விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பும்போது அது ஒரு நடைமுறை சிக்கலை ஏற்படுத்தும். இந்த நடைமுறை சிக்கலை தான் திமுக விரும்புது. அந்த அடிப்படையில் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அது அந்த கோணம் சரியா தானே இருக்குது?
இல்லை, நியாயமான கேள்வி, நியாயமான கோணம்.
ம்
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இதை வந்து தேர்தல் கமிஷனே செய்திருக்கலாம். என்னன்னா பிஎல்ஏக்கெல்லாம் ஒரு மீட்டிங், ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் நீங்க பிஎல்ஏ வச்சு ஒரு கூட்டத்தை போடுங்க, அங்க ஒரு செலக்டிவா சில நிர்வாகிகளை கூட்டுவாங்க, அவங்களுக்கு நாங்க ட்ரெயின் பண்றோம், அந்த ட்ரைனிங் எடுத்துட்டு போய் அவங்க பிஎல்ஏவை ட்ரெயின் பண்ணிட்டோம் அப்படின்லாம் வந்து தேர்தல் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கலாம்.
ம் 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 ம்
அவங்க தவறி விட்டாங்க, ரைட்டு. ஆனா இதுதான் ரெக்குயர்மெண்ட், இதுதான் செய்யணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
இப்ப களத்தில் கட்சிகள் இருக்காங்க, திமுக அதிமுக கட்சிகள் இருக்காங்க, தேசிய கட்சிகள் இருக்கீங்களா, உங்களுக்கு தான் இவ்வளவு பெரிய சப்போர்ட் இருக்குல்ல, நீங்க ஏன் அதை செய்யக்கூடாது?
ம்
அந்த ட்ரைனிங்கை நீங்க ஏன் செய்யக்கூடாது? இப்ப நீங்க சும்மா வெறுமனே உட்காந்து ஓச்சோரி ஓச்சோரி எல்லாம் பேசிட்டு இருக்கு பதிலா இதை எப்படி செய்வது என்ன சார்?
ம் ம்
சாதா தன்னார்வலர்கள் ஏராளமான வீடியோஸ் போடுறாங்க, நீங்க எடுத்து பாருங்க, ரீல்ஸ் எடுத்து பாருங்க, எப்படி ஃபார்மை ஃபில் பண்றது, என்ன செக்ஷனை ஃபில் பண்றது, எதை அவாய்ட் பண்ணலாம், எதை எப்படி போய் சர்ச் பண்ணி உங்க நேம் எடுக்கிறது, எப்படி இங்கிலீஷை டைப் பண்ணி எப்படி தமிழை டைப் பண்ணி அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அதில் போட்டு எடுக்கிறது, இவ்வளோ விஷயங்களையும் தன்னார்வலர்கள் வீடியோவா எடுத்து ரீல்ஸ்ல போடுறாங்க.
ம் ம் ம்
அதுல யாராவது ஒரு கட்சியோட கான்ட்ரிபியூஷன் இருக்கான்னு பாக்குறேன். ஏதாவது ஒரு ஐடி விங்கு, ஏதாவது ஒரு இளைஞர் அணி ஏதாவது பண்றாங்கன்னு பார்த்தா இங்க வர்ற வீடியோவை கூட அவங்க ஷேர் பண்றது கிடையாது, இங்க வர்றதை கூட எடுத்து காப்பி பண்ணி போ போறது கிடையாது.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட நிலையில தான் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் செயல்பட்டு இருக்காங்க.
ம்
இவங்க வந்து குறை சொல்வதற்குத்தான் சரி, இவங்க ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு எந்த கட்சிகள், குறிப்பாக நான் அந்த இப்போ எனக்கு எந்த கட்சிகளும் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா களத்தில் திமுக அதிமுக செயல்படுகிற வேகம் பார்க்கும்போது அவர்கள் சரியாக தான் செயல்படுகிறார்கள்.
ம்
இந்த தேசிய கட்சிகள் இது வெறுமனே அரசியல் பிரச்சனையாக மக்கள் மத்தியில் ஒரு பீதியை கிளப்புவதற்காக வெறுமனே ஒரு டாக்கிங் பாயிண்டா சொல்லுவாங்களோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம் இன்க்ளூடிங் காங்கிரஸ்
ரெண்டா இன்க்ளூடிங் காங்கிரஸ், பிஜேபி ரெண்டுமே நான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது உங்களுக்கான ரோல் கிடையாது, தேசிய கட்சிகளுக்கான ரோலே கிடையாது.
ம் கிடையாது.
நீங்க ஓரமா இருந்து வேடிக்கை பார்க்க அது போறோம்.
ம்
நீங்க தலையிட்டால் பிரதான கட்சிகளுக்கு கிடைக்கிற வாக்குகளும் பறிபோகும்.
ம்
அதனால் நீங்க வந்து உங்களால் முடிந்தால் உதவி செய்யுங்கள், ஓத்திரம் செய்யாதீர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய விஷயங்களை அவேர்னஸ் நீங்க கிரியேட் பண்ண சொல்லலாம். நீங்க ஆறு மாசமா பேசுறாரு ராகுல் காந்தி, பட் சரி என்ன நம்ம சைடில் என்ன பண்ணலாங்கிற அடுத்த கட்டத்துக்கு நகரவே மாட்டாரு.
ம் ம்
அதை அரசியல் பிரச்சனையாவே கொண்டு போறாரு.
ம் ம் ம்
பீதியை கிளப்பணும், யாருக்கும் இந்த நம்பிக்கை வரக்கூடாது, election commission மேல நம்பிக்கை வராங்கிற ஒரு உள்நோக்கம் தானே அதுல இருக்குது.
சரி சரி சரி, ஓகே.
அது தவறான விஷயமா நான் பாக்குறேன். அது இந்த SIR நடைமுறை அறிவிக்கப்பட்ட போது முன்னாள் நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் சொன்ன கருத்து என்னன்னா, இந்த நடைமுறை வந்து சாதாரணமாக இது போல பீகார் போன்ற மாநிலங்களில் வேணா அந்த குளறுபடிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு போ கேரளா போன்ற விழிப்புணர்வு உள்ள மாநிலங்களில் இந்த குளறுபடிகளுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற சொன்னார்.
ம் ம்
ஏன்னா இங்கே ஒரு ஒருத்தர் வெளியூர்கார ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வந்த ஒரு நம்ம பகுதிக்கு வந்தாலே அவர் யார் என்னங்கிறத அக்கம் பக்கத்தில் விசாரிப்பாங்க. அதனால ரொம்ப ரொம்ப டென்சிட்டி அதிகமான உள்ள மாநிலம், இங்கே வாய்ப்பு குறைவுங்கிறத ப சிதம்பரம் அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு. முதல்ல அது
ஈவன் சில நாட்களுக்கு முன்னாடி கார்த்தி சிதம்பரம் கூட எத்தனை நாளைக்கு தாங்க இவிஎம் விவிபேடு இவிஎம் விவிபேட்னே பேசிட்டு இருப்பீங்க, உங்க தவறு என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அவங்க கட்சி ஆளுங்களே பேசுறாங்க.
எஸ் இல்லை, அதெல்லாம் ரொம்ப நாளாக பேசி கரெக்ட். ரெண்டாவது, இந்த குளறுபடிகள் வந்தால் அதுக்கு காரணம் வந்து அந்தந்த மாநில தேர்தல் ஆணையமும் அப்போது ஆட்சியில் இருக்கிற மாநில ஆட்சியில் இருக்கிற கட்சிகள் தான் முக்கியமான காரணம்.
ம் ம்
பீகார் நடந்த குளறுபடிகளுக்கு பீகார் மாநில தேர்தல் ஆணையமும் அப்போது ஆட்சியில் இருக்கிற நிதிஷ்குமார் தான் காரணம். இதுதான் இதுதான் பை டிஃபால்ட்.
ம் ம்
எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் இதுதான், எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் அந்தந்த மாநிலத்துக்கு தான் அதிகமான பொறுப்பு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடைமுறை சக்சஸ்ஃபுல்லா ஆனாலும் ஃபெயிலியர் ஆனாலும் அதற்கான பொறுப்பு மாநில தேர்தல் ஆணையம், இங்க ஆட்சியில் இருக்கிற ஸ்டாலின் அவருடைய அரசு தான் காரணம்.
ம் காரணம். ம்
ஆனா இவர்கள் தொடர்ந்து காங்கிரஸ், நம்ம இங்க உள்ளூர் கிரவுண்டுக்கே வந்துருவோம். நீங்க தேசிய அளவில் நடைமுறைகள்லாம் இருந்துட்டு போட்டோம், தமிழ்நாட்டில் எப்படி நடக்குது, சரியா நடக்குதா இல்லையா, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதை காங்கிரஸ் நண்பர்கள் பேச ஆரம்பிக்க வேண்டும்.
ம் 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 ம்
நீங்க அதிகமா பேசினா அது உங்களுக்குள்ள கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மாற்று கருத்துக்களை காங்கிரஸ்காரர்களே பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்க இந்த இந்த அமைப்பு இந்த இந்த ப்ராசஸ் மேல ஒரு நம்பிக்கை வரணும். உச்ச நீதிமன்றமே சொன்ன பிறகு நீங்க அதை கேள்விக்குள்ளாக்குவதே தவறு. நீங்க இதுக்குள்ள வந்து எப்படி நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம், என்ன மாதிரியான ஸ்பீட் அப் பண்ணலாம், இன்னும் நமக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்குது.
ம் ம்
இல்ல கல களம்
மேபி நீங்க சொன்ன பாயிண்ட் அடிப்படையில் கூட கூட்டணிக்குள்ள அது ஒரு பெரிய சலசலப்பை உண்டாக்கிறன்றக்காக கூட காங்கிரஸ் அமைதியா இருக்கலாம் இல்லையா?
இல்ல அமைதியா இல்லை, அதான பிரச்சனை இப்ப எனக்கு.
ஆ
அது நீங்க திரும்ப திரும்ப ஓச்சோரிலாம் இங்க பீகார் தேர்தலோட முடிந்து விட்டது. நீங்க தமிழ்நாட்டு களத்துல எல்லாருமே தெரியும் இந்த விஷயங்கள் மாநில எல்லைக்கு உட்பட்டவை. இங்க நடக்கிற குளறுபடிகள், தாம்பரத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னு எடப்பாடி அவர்கள் சொல்லும் போது அதுல என்ன டேக்கு? நீங்க ஓச்சோரி பத்தி ஆறு மாசமா பேசிட்டு இருக்கீங்க சார், காங்கிரஸ்காரர்கள் சொல்றேன். எடப்பாடி சொல்றார், எடப்பாடி எதிர்கட்சிக்காரரு, அவர் எங்க கூட்டணி இல்ல, அதனால அவர் சொன்னதுக்கு நாங்க வழிமொழிய மாட்டோம் சொல்லுவீங்களா? நடக்குது இல்ல, இந்த விஷயத்தை நீங்க வழிமொழி சொல்லியிருக்கணும்ல, அப்ப ஏன் சொல்றீங்க? அப்ப நீங்க வந்து உங்க இந்த இடத்துல வந்து அரசியல் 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 சொல்றீங்க ஓட்சோரியா, ஆனா இந்த இடத்துல வரும்போது அப்படியே அமைதியாயிடுறீங்க. நான் கேட்டா நான் அங்க நடக்குது, இங்க நடக்குது, இந்த மாநிலம் நடக்குதுன்னா அங்கேயும் நடக்குது நடக்குது, அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்ல.
சரி,
இல்ல வேடிக்கையா இருக்கு. உங்க புரிதல் மேலே கேள்வியா இருக்கு.
தமிழ்நாட்டுல என்ன நடக்குது?
உங்களுடைய நிறைவான கருத்து பதிவு சார்.
என்ன சொன்னா, இது வந்து இந்த சதி கோட்பாடுகள்லாம் தனியா வச்சிருவோம்.
ம்
இது வந்து election commission கொடுத்த ஒரு நல்வாய்ப்பா பாக்குறேன்.
ம்
எப்படின்னா ஒரு நிறைய அடிஷ்னல் ஸ்கில்ஸ் நிறைய, எப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன பேர் இருக்குது, உங்களுடைய ஓட்டர் கார்டில் என்ன பேர் இருக்குன்னு தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு ஆக்சுவலாக.
ம்
நீங்க அங்கே போய் அதே மாதிரி தமிழ் நிறைய பேர் தமிழ் எப்படி டைப் பண்ண தெரியாது தெரியாது.
ம்
இது இது இதுக்கு மூலமா நீங்க எப்படி தமிழ் டைப் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அங்கே போயிட்டு.
ம்
அதே மாதிரி உங்க பகுதியில் எந்தெந்த கட்சியோட தொண்டர்கள் ஆக்டிவா இருக்காங்க, ஏதாவது நிஜமாவே ஒரு பிரச்சனை வந்தால் யாரெல்லாம் ஓடி வருவாங்க தெரிஞ்சதுக்கான ஒரு வாய்ப்பு அது. ஸோ பல்வேறு விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு.
ம்
நீங்க அந்த உங்க ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நீங்க கொடுத்துறதோடு இல்லாமல் ஆன்லைன்லையும் போயிட்டு எப்படி பண்ணலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும்.
ம்
பல நம்மளுடைய அரசு போர்ட்டல்களில் உங்களுடைய பேன் கார்டில் உங்க பேர் எப்படி இருக்குது, ஆதாரில் எப்படி இருக்குது, election commission எப்படி இருக்குது, இல்லை என்ன மிஸ்மேட்ச் இருக்குது அப்படிங்கிற இதெல்லாம் சரி செய்ய வேண்டியது வேற யாராவது சரி செய்ய மாட்டாங்க.
ம்
நம்மளுடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவலுடைய பொறுப்பு. நாம தான் ஒன்று ஒன்றா பார்த்து இப்போ தேடி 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 கரெக்ட் பண்ணணும். அதுக்கு தான் இ சேவை இ சேவை மையங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பாடம். நீங்க அதை ட்ரை பண்ணும்போது தான் அதோடைய விஷயங்கள் தெரியும். இது ஜஸ்ட் ஃபார் ஒரு election commission SIR நடைமுறை மட்டும் இல்லை, இதுல இருந்து உங்களுக்கு நிறைய ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நான் பார்க்குறேன். இதை தவறாமல் நீங்க நேரில் போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறதோடு இல்லாமல் ஆன்லைன்லையும் ட்ரை பண்ணி பாருங்க. அதில் உள்ள சிஸ்டத்தில் கம்ப்ளீட்டாக அந்த சிஸ்டம் எப்படி செயல்படுது, ஃபார்ம்ல என்ன விதமான ஃபார்ம் இருக்கு, எத்தனை தொகுதிகள் இருக்குது, ஒரு அடிப்படை ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். உங்க வீட்டில் ஒரு இளம் வாக்காளர் இருந்தாருன்னா அவங்களை செய்ய சொல்லுங்க. அவங்களுக்கு நம்ம ஊர்ல எத்தனை தொகுதி இருக்குது, எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு, எத்தனை பூத் இருக்கு, எவ்வளோ ஒவ்வொரு பூத்துல எத்தனை பிஎல்ஏ இருக்காங்க, எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு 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 நல்ல ஒரு வாய்ப்பா நான் பாக்குறேன். இதை பத்தின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல வலு வலுவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா தான் நான் பாக்குறேன்.